Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக இயற்கையான முறையில் நம்ம ஒரு ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதில் வந்து கெமிக்கல் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் இயற்கையாகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ எல்லாம் நம்ம வெளியே போகும்போது வெயில், அப்புறம் தூசிகள் எல்லாமே நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்பவே பாதிக்குது. அதனால் கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் ஏற்பட்டு நம்ம சீக்கிரமே வயதான தோற்றத்தை ஏற்படுத்திடுது. அதனால் நம்ம இயற்கையான முறையில் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம அதிமதுரம் தான் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த போகிறோம். இந்த அதிமதுரம் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும், முகத்தில் உள்ள இந்த கரும்புள்ளிகளை எல்லாம் நீக்கிறதுக்கும், நம்மளோட முகத்தோட நிறமே மாறினது நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம வயதான பிறகு கூட நம்மளோட முகம் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கும், முக சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம கெமிக்கல் போன்ற க்ரீமை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்டும் நிறையா வருது, நம்ம ஸ்கின்னும் பாதிக்கப்படுது.
சில
சரி, இப்போ பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம் எடுத்திருக்கேன். இது நாட்டு மருந்து கடைகள்லையே உங்களுக்கு கிடைக்கும். இது நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கறதுக்கு இந்த அதிமதுரம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம் எடுத்திருக்கோம். அடுத்தது இதில் சேர்த்துறது வந்து கற்றாழை பொடி தான். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் கற்றாழை ஜெல் வச்சுருந்தா கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கற்றாழை செடி இருந்தால் கூட அதில் ஒரு சின்ன லீஃப் எடுத்து நீங்கள் அந்த ஜெல் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கற்றாழையும் உங்களோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கும், முகத்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சு நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாத்தையுமே நீக்குது. இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கிட்டா இதே ஒரு 2-3 மந்த்ஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது வந்து காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் மாட்டுப்பாலாக இருந்தாலும் நீங்கள் அது காய்ச்சாத பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பால் நம்ம ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த பேஸ்ட்டு பதம் வர வரைக்கும் இந்த பால் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸுமே சேரும்போது நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், நம்ம வயதான தோற்றத்தை சீக்கிரம் அடையாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சில பேர் வந்து சின்ன வயசுலேயே அவங்களோட முகத்தோற்றமே சுருக்கங்கள் விழுந்து கரும்புள்ளிகள் எல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அவங்க கூட இதெல்லாம் போட்டால் உடனே அவங்களோட நல்லா பிரைட்டாகவும் சைனிங்காக சாஃப்டாக ஆயிரும்.
ஸ்கின்.
முகத்தில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனையுமே தீர்ந்து அவங்களோட ஸ்கின்னை நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்.
நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு இப்போது ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது உங்களுக்கு வந்து அதை கைகள்லையே எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த க்ரீமை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த க்ரீமை நம்ம அப்ளை பண்ணணும். கொஞ்சம் போல் எடுத்து நம்ம முகத்தில் உள்ள எல்லா பக்கத்துலேயுமே படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விடணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் டு 50 மினிட்ஸ் வரைக்குமே நம்ம நல்லா அப்படியே ஊற வச்சிட்டோன்னா போதும். அப்புறம் வந்து நார்மல் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் டெய்லியும் பண்ணலாம், இல்லை வீக்லி 3 டைம்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முதல் முறையே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் இது மாதிரி 1 மந்த்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின்னே நல்ல ஹெல்த்தியாகி இந்த முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், கருவளையம் எல்லாமே நீக்கப்படும். இப்போ பாருங்கள், அந்த கையை எவ்வளோ ஒரு பிரைட் ஆயிடுச்சுன்னு, அந்த சுருக்கம் எதுவுமே இருக்காது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து 10 வயது முதலே 80 வயது வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். அதாவது வயதான தோற்றத்தை உடனே உங்களுக்கு நீக்கும். உங்களோட முகமும் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.